இன்றைக்கி சிறுதானியம் சாப்பாடு செய்ய போகிறோம். அதாவது ஒரே ஒருத்தருக்கு எல்லா காயும் போட்டு டக்குன்னு நம்ம மத்தியான நேரத்தில் சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு காயெல்லாம் போட்டு செய்கிறது. இப்போ அதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் வந்து சிறுதானியம் எடுத்திருக்கேன். நம்ம எந்த சிறுதானியம் வேணால் எடுத்துக்கலாம், திணை எல்லாமே எடுத்துக்கலாம். இது வந்து நான் எடுத்துக்கிறது குதிரைவாலி எடுத்திருக்கேன். வரகு, திணை, சாமை எந்த இதுனாலும் எடுத்து இதே மெத்தடில் பண்ணணும். ஒரு கப் குதிரைவாலிக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு. நான் எடுத்துக்கிறது வந்து ஐம்பது கிராம் நம்ம அது குதிரைவாலி எடுத்துருக்குறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். ரெண்டையுமே நல்லா கழுவி ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். மினிமம் அரை மணி நேரம். அதுக்கு மேலே ஊற ஊற சிறுதானியம் நல்லா தான் இருக்கும். ரெண்டையும் சேர்த்தே நம்ம ஊற வச்சுக்கிட்டாச்சு. நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதுக்கு காய் வந்து ஒரு அரை கேரட், ஒரு நாலஞ்சு பீன்ஸு, அரை நூக்கல், ஒரு நாலு அவரைக்காய். இந்த காய் தான் போடணும்ல, நம்மள்ட்ட கிட்ட நம்மக்கிட்ட இருக்க எந்த காய்னாலும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இது ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்குனால உங்களுக்கு கூட்டு வைக்க எவ்வளோ காய் நீங்கள் சாப்பிடுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அது போக வந்து கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கால் தக்காளி. இது மசால் பொடி, நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு மசால் பொடி. அது வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயம். நம்ம பருப்பு சேர்க்குற எல்லாத்துக்கும் பெருங்காயம் சேர்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். கிண்டு வெங்காயம், கருவேப்பிலை, இது கூட வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு அப்படியே தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பொருள்னால ரொம்ப நேரம் நம்மளுக்கு வதக்க தேவையில்லை. லைட் லைட்டாக வதக்கிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு, இந்த தக்காளி வெங்காயம் வதக்குற அளவுக்கு சாப்பாட்டுக்கு தனியாக போடணும். தக்காளி வதங்கினோடனே இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்து
நான் யூ யூடியூப்ல ஏற்ற போகிறேன்.
இதையும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே லைட் லைட்டாக அப்படியே நல்லா வதக்குனா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினே ஒரு லைட்டாக சாஃப்ட் ஆனோடனே நம்ம ஊற வச்ச அந்த சிறுதானியத்தையும் பருப்பையும் சேர்த்துக்கிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மசால் பொடி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு காரம் தேவை தேவைப்படுற அளவு சேர்த்துக்கலாம். இதுக்கு நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி வந்து ஆறு மடங்கு, நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ, நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், ஆறு மடங்கு முந்நூறு கிராம் தண்ணி நான் ஊற்ற போகிறேன்.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு மடங்கு இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் தேவையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே அப்படியே வந்து குக்கரை போட்டு மூடி சிம்மில் நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வச்சுட்டிங்கன்னா போதும், நல்லா மலர்ந்து நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வருது பாருங்கள். கொதி வந் வந்தோடனே அப்படியே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு, இது வந்து கொஞ்சம் பெரிய அடுப்பு, சின்ன அடுப்பில் தூக்கி வச்சிடுறோம். அப்போ தான் மெதுவாக வேகும். நல்லா ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு பத்து நிமிஷம் போதும். இல்லை கொஞ்சம் இன்னும் ஊறணும் அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் வச்சுருங்க. விசில் வந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு விசில் வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் நல்லா மெதுவாக லோ ஃப்ளேமில் வேகணும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம்
நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே நம்ம வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைனாலும் நம்ம தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். இது போதும்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்ம சூப்பரான ஒரே ஒரு ஆளுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே பருப்பு போட்டு நம்ம எல்லாம் செஞ்சுருக்கோம். சூப்பரான சிறுதானிய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
எப்- எவ்வளோ அம்மா, சம, சம.
சிறுதானிய
ம்.
இப்போ
ம் சிறுதானிய சாப்பாடு
கொஞ்சோண்டு கொடுங்களேன். ஆ, நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
பண்ணு.
ம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள், சுட போகுது பார்த்து. ம் எங்கே காட்டுங்க உங்கள் முகத்தை.
ம் ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, சூப்பர்ரா. ம்
ஆ.
இதில் வந்து நாங்கள் பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். இதுக்கு பதிலாக துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சிறுதானிய சாப்பாடு மட்டும் இப்படி செஞ்ச உடனே இறக்கி வச்சு சூடாக சாப்பிட்ணும். கை நிறையா கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நெய், கொத்தமல்லி தழை இதெல்லாம் தூவும் போது நம்ம சூப்பராக இருக்கும்.